பிரான்சில் இந்த ஆண்டிற்கான வருடாந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை முதல் தொடங்குகிறது. நாட்டின் புள்ளி விபர அமைப்பான இன்சி மூலம் நடத்தப்படும் இந்த ஆய்வில் மக்களின் வயது, தொழில் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறைகள் குறித்த கேள்விகள் கேட்கப்படும். உள்ளூர் வரவு செலவு திட்ட ஒதுக்கீடு, போக்குவரத்து திட்டமிடல் மற்றும் மருத்துவமனை போன்ற பொது வசதிகளை தீர்மானிக்க இந்த தரவுகள் மிகவும் அவசியமானவை என்பதால் இதில் பங்கேற்பது ஒரு குடிமை கடமையாக கருதப்படுகிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டு முறைகளில் நடைபெறுகிறது. பத்தாயிரத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட சிறிய மாவட்டங்களில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனைவருக்கும் கணக்கெடுப்பு நடாத்தப்படும். ஆனால் பத்தாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வசிக்கும் பெரிய நகரங்களில் ஆண்டுதோறும் சுமார் எட்டு சதவீத குடியிருப்பாளர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆய்வு செய்யப்படுவார்கள். கணக்கெடுப்பு பணிகள் ஆன்லைன் மூலமாகவோ அல்லது நேரிடையாகவோ நடைபெறும். உங்களுக்கு வரும் கடிதத்தில் உள்ள குறியீட்டை பயன்படுத்தி அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் படிவங்களை நிரப்பலாம். அல்லது உங்களது வீட்டிற்கு வரும் கணக்கெடுப்பு அதிகாரி வழங்கிய படிவத்தை நிரப்பி அவரிடமே ஒப்படைக்கலாம். வரும் அதிகாரி மேயரால் கையொப்பமிடப்பட்ட அதிகாரப்பூர்வ அடையாள அட்டையை வைத்திருப்பார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியமானது. உங்களது தனிப்பட்ட தகவல்கள் வரி அலுவலகம் உள்ளிட்ட எந்த அமைப்புடனும் பகிரப்படாது. அதே சமயம் இந்த கணக்கெடுப்பை முடிக்க கட்டணம் எதுவும் வசூலிக்கப்படாது. யாருக்கும் பணமும் வழங்கப்படாது. எனவே பணம் தருவதாக கூறி வரும் இணையதள லிங்குகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கேள்விகள் தான் பிரெஞ்சு மொழியில் இருந்தாலும் புரிந்து கொள்ள ஏதுவாக ஆங்கிலம் உள்ளிட்ட இதர மொழிகளிலும் வழிகாட்டிகள் வழங்கப்படுகின்றன.